ஹலோ ஹலோ. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகா தேவா தேவா தேவா. சம்போ மகா தேவா தேவா சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா. சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா. சிவ சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா சிவா சிவா. சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா. சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா. சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா. சந்திரகலாதரா சர்வஜீவாதரா. சந்திரகலாதரா சர்வஜீவாரா. உந்தன் பொற்பாதம் நான் பணிந்திருக்க எனக்கு நல்வரம் தா தேவா.
சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சத்யாய நமக. இன்றைய கலியுகத்திலே மனிதருக்குள் உயர்வு தாழ்வு பார்த்தல், பிரிவினை போராட்டங்கள் நடந்து கொண்டிருப்பது புதிதல்ல, பழமையே. அன்றே அசுரர்கள் துவக்கிவிட்டார்கள். அன்று சுரசி மக்களான சூரபதுமன், தாரகன், சிங்கமுகாசுரன், அஜமுகி என்ற நான் மக்களும் சேர்ந்து சர்வேஸ்வரன் நோக்கி கடுந்தவம் புரிந்து அநேக வரங்களை பெற்று இந்த உலகத்தில் தனக்கு யாரும் நிகரில்லை என்று தன்னல் நாய்க்கு இருந்தார்கள். அவர்களின் கர்வத்தை அடக்க, அகந்தை அடக்க சிவனாரின் நெற்றிகளிலிருந்து ஆறு தீப்பொறிகள் பிறக்க கங்கையாப்பட்டவள் சரவணம் என்ற நாணப்புல் விளைந்த பொய்கையில் விட இங்கே யாம் ஆறு குழந்தைகளாக அவதரித்து உமாமகேஸ்வரிடம் ஞானப்பால் உண்டு, பின்பு உமாமகேஸ்வரிடம் ஞானப்பால் உண்டு சக்திவேல் பெற்று தெய்வானையை திருப்பரங்குன்றத்தில் மணமுடித்து இங்கு யாம் கழுகாசல மூர்த்தியாக வீற்றிருக்கிறோம். ஓ, வீணாகனம் கேட்கிறது. யானை வரும் முன்னே மணி யோசை வரும் பின்னே என்ற பொன்மொழி கிளங்க நாரதர் வருகிறார் போகிறது. ஒரு வருகையை கவனிப்போம் சற்று.
கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்? கணமும் மறவாமல் தினமும் நினைக்கும் மனிதர்களில் சிந்தையும்.
கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்? கனமும் மரவாமல் மனிதர்களின் சிந்தையோ, மனிதர்களின் சிந்தையோ. குன்றங்களில் கோயில் கொண்ட வடிவேலன் கொண்ட சுகம் என்னவோ?
குன்றங்களில் கோயில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ?
தொண்டர் பல பேரும் கொஞ்சம் தமிழ் பாடல் அந்த சுகம் அல்லவோ? உருகியவன் பெயரை உரைக்கும் பல பேரும் அடையும் பலன் என்னவோ?
உருகியவன் பெயரை அடையும் பல என்னும் அடையும் சுகம் என்னவோ?
கருகி துயரோட கவலை பரந்தோட பெருகும் அருளல்லவோ?
கருகி துயர்வோட கவலை பறந்தோட பெருகும் அருளல்லவோ?
அழகன் குமரன் நல்லாவினன் குடிதனில் கிழவன் பெயர் கொண்டதே.
அழகன் குமரன் நல்லாவினன் குடிதல் கிழவன் பெயர் கொண்டது.
பழகும் தமிழ் பாட்டி ஔவை மூதாட்டி பழனி என சொன்னதா.
ஞான பழம் நீ என சொன்னதா.
கனலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் பூஜந்தவோ கணமும் மறவாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களின் சிந்தையோ,
மனிதர்களின் சிந்தையோ, மனிதர்களின் சிந்தையோ.
தமிழ் தெய்வமே, முருக கடவுளே, அடியேன் ஆறுதலின் ஆனந்த கோடி நமஸ்காரம்.
வருக வருக நாரத பிரம்மமே வருக, திசைமுக செல்வனே வருக. தாங்கள் நலம்தானே?
தளம் முருகா.
தாங்களை வரவேற்று அன்பாக மகிழ்ந்தேன், அகம் மகிழ்ந்தேன். நானோ ஒரு தமிழ் கடவுள், நீங்களோ ஒரு வீணாகன பிரியர். தங்களை வரவேற்கும் ஒரு அவா வரவேற்கிறேன். உலகங்கள் யாவும் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான துறஞான இசை மேதையே,
எனதன்புக்குயர்வான தவயோகியே,
எனதன்பு கவி பாடும் தவயோகியே.
மனிதாபிமானத்தை பதிவான போகத்தை மதிப்போடு வரவேற்கும் தவயோகியே.
இனிதான துறஞான இசை மேதையே, இனிதான துறஞான இசை மேதையே, எனதன்பு கவி பாடும் தவயோகியே, எங்கள் தவயோகியே.
அகங்காரனின் அரண்மானையை அழித்திடும் வல்லவரே, அரண்மானையர் குணமானி அனைவருக்கும் வல்லவரே.
அறமானில துறஞான அனைத்திலும் நல்லவரே.
அரண்மானையர் குணமானியர் அனைவருக்கும் வல்லவரே. நீரெல்லாம் சென்று நேராக ஏது கண்டீர், நீரெங்கெல்லாம் சென்று நேராக ஏது கண்டீர், கண்டது எனக்கு எடுத்துரைப்பீர், கண்டது எனக்கு எடுத்துரைப்பீர்.
முனியே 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 முனியே.
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, எனதன்புக்குயர்வான தவயோகியே.
எனதன்பு குயர்வான தவயோகியே, எனதன்பு குயர்வான தவயோகியே.
தவயோகியே.
நாரதரே, கழகத்தின் வாயிலாக உலக நலனுக்கு உழைக்கும் உத்தமரே, யாழ் வித்தகரே, தாங்கள் முகத்தை பார்க்கும்போது ஏதோ ஒரு மங்களமான செய்தி இருப்பது போல் தெரிகிறது. அங்கனம் இருப்பீர், இங்கனம் எடுத்துரைப்பீர்.
நம்மட்டியா நம்மளுடைய தலைவர் செல்வமணி அண்ணாவுடைய மாணவர் ஜெயசீலன், ஊருங்க
கருவனூர் கருவனூர்
கருவனூரா? கருவனூர் இங்கே பார்க்குறேன்.
கருவனூர் கருவனூர் ஊமச்சிக்குளம் கருவனூர்.
ஆமாம், சரி சரி. கருவனூரை சேர்ந்த தம்பி அவர்களுக்கு நமது எழுநூறு கிராமத்தின் சார்பாக இந்த கைத்தறி ஆட்டி அழைக்கிறோம். எங்களுடைய மண்ணின் மைந்தர் மாப்பிள்ளை சாரதி அவர்கள் அந்த எங்களுடைய மாமா தங்கவேல் மாமாவுடைய அந்த கலைப்பணி தொடர்வதற்காக அவரை விட்டு சென்றார் போல் தெரிகிறது. நான் அந்த லைனுக்கே போக மாட்டாருன்னு நினச்சேன், எப்படி போனார்னு எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது. அந்த நாடக சங்கத்துக்குள்ளே உள்ள நுழைஞ்சு அங்கேயும் அவருடைய பேர் சாரதினா எல்லா நடிகர்கள் நடிகைகளுக்கும் தெரிகிற மாதிரி ஒரு சூழ்நிலையை அவர் ஏற்படுத்திக்கிட்டு இந்த குரு பூஜை விழாவிற்கு இந்த 3 ஆண்டு காலமாக ரொம்ப அரும்பாடுபட்டு என்னை ஓயாமல் ஃபோன் பண்ணி பேசுவார். ஆனால் அந்த வட்டம் அதிகமாக ஃபோன் பண்ணி பேசுகிற என்னன்னே தெரியல. நான் தான் அவர்கிட்ட வழியை கொள்ளையை ஃபோன் பண்ணி பேசுகிறேன், எங்கே வாங்க ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி நான் தான் கேட்குற மாதிரி இந்த வட்டம் பண்ணிவிட்டார். அது என்ன காரணங்கிறது தெரியல. அவர் இங்கே மண்ணை சேர்ந்தவர் தான். நான் வேணான்னு நினச்சேன், இருந்தாலும் மாப்பிள்ளையை கௌரவிக்கும் பொருட்டு இந்த சால்வையை நமது கிராமத்தின் சார்பாக அணிவிக்கிறேன். இதே மாதிரி அடுத்த குரு பூஜையில் தாமதப்படுத்தாதீங்க. நான் சொன்ன 2 வேலைகளை கரெக்டாக பார்க்குற மாதிரி கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்கள். ஏதாவது இது உதவி பண்ணுங்கள். அப்படின்னா நான் அதை முடிய முடியாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா அதை பண்ணிக்கிறேன். சரி.
முருகா, வரும் மார்க்கத்தில் அழிய
இறந்தாலும் பிறந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல உண்டானும் ஊர் சொல்ல வேண்டும் என்ற பொன்மொழி கிளங்க இன்று இங்கு பிறந்து உலகம் போற்றும் உத்தமனாக வாழ்ந்த என் குருவின் குருவான எழுவனி தங்கவேல் ஐயா அவர்களை ஆசியோடு வணங்கி இந்த கலைப்பணி தொடர்ந்திருக்கிறேன். இங்கு எனக்கு மாலை மரியாதை செலுத்திய கிராமத்தார்களுக்கும் மற்றும் என் மைத்துனர் முத்துக்குமார் அவர்களுக்கும் பிரவீன் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு என் கலைப்பணி மென்மேலும் வளர தங்கவேல் ஐயாவை வணங்கி கொண்டு தொடர்கிறேன். நன்றி, வணக்கம்.
முருகா, மறுமார்க்கத்தில் அணைய கனி ஒன்றை கண்டேன். அக்கனியை கண்டதும் முருகா அர்ப்பணம் என்று கூறிவிட்டு ஓடோடி வந்தேன் முருகா. இதுதான் விவரம் முருகா.
நாரதரே, கனியா?
ஆம் முருகா.
கனி என்றாவே எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கிறது.
ஏன் உங்களுக்கு பயம்?
முருகா, அன்று ஒரு கனியை கொண்டு வந்தீர்கள். என் குடும்பத்தில் குழப்பத்தை உண்டாக்கி என்னை பழனியில் ஒட்டு துணி கூட இல்லாமல் நிற்க விட்டீர்கள்.
உங்களுக்கு அன்று ஒரு படை வீடு கிடைத்தது அல்லவா?
ஆம் முருகா, ஆம் நாரதரே. இருந்தாலும் அன்று ஒரு பழனி என்ற ஒரு படிசாம உருவாச்சு. இன்று நீங்கள் கண்டு வந்த கனியினால் எனக்கு எக்கோலம் என்று முக்காலம் உணர்வு உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் கனி சிறப்பான கனியா?
இன்று கண்டு வந்த கனி சிறப்பான கனி. சிறப்பு இல்லாத கனியை இந்த சிங்கார வேலனுக்கு கண்டு வருவேனா முருகா?
அப்படி என்றால் கனியின் சிறப்பை சொல்லுங்கள் பார்க்கலாம்.
இதோ கூறுகிறேன் முருகா. மாங்கனிக்கும் தேங்கதலி வங்கனிக்கு மேல் இனிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா முருகா முருகா. அக்கனியை இக்கணமே, அக்கனியை இக்கணமே கொய்யாமல் முருகா, கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீரே, கொய்யாமல் கொய்தனைத்து கொள்வீர் முருகா முருகா முருகா.
நாரதரே, நாரதரே, இசையோர் நல்லவர் என்று நிரூபித்து விட்டீர்களே. சக்கரவாதத்தில் அருமையான ஒரு கனியின் சிறப்பை சொன்னீங்க. கனி சிறப்பான கனிதான். இருந்தாலும் அன்று கேள்வி கேட்கல நான். எனக்கு கனியை கொடுத்து என்னை மலைக்கு விரட்டி விட்டீங்க. என்று நான் பெரியவன் கேள்வியெல்லாம் கேட்பேன். கனியினோட சிலாக்கத்தை கேட்கலாமா?
கேளுங்கள் முருகா.
சாக்கமன்ன முனிகே,
சாத்தமன முனிக்கு
சாக்கமன்ன முனியே, கனியும் சாக்கமன்ன முனியே, மார்க்கத்தில் கண்ட கனிதனு குற்ற, மார்க்கத்தில் கண்ட கணிதனு குற்ற சாக்கமன்ன முனியே, கனிகள் சாக்கமன்ன முனியே.
சுவை தரும் தேன் கனியே, சுவை தரும் தேன் கனியே முருகா, சுவை தரும் தேன் கனியே. நோக்கும் பொழுதே, நோக்கும் பொழுதே ஐம்புலன்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனியே முருகா, சுவை தரும் தேன் கனியே, கனியே கனியே.
நாரதரே, நோக்கும் பொழுது ஐம்புலன்களும் சுவை தருமா?
கண்டிப்பாக.
விசித்திரமான கனியா இருக்கே.
ஆமா.
பச்சைகள் கண்டாய் நேரம் அதை பற்றி, பச்சைகள் கண்டாய் நேரம் அதை பற்றி பச்சை தீடாதோ சொல்லி முனியே, பச்சை தீடாதோ சொல்லி.
பட்சிகள் கண்டால் முருகா முருகா முருகா, பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால் பச்சமுடனே செல்வி.
நாரதரே, பச்சைகள் கண்டா பறந்தோடும்னா அருவருப்பான கனியா?
முருகா, பறவைகள் கெட்டாத உயரத்தில் இருக்கின்றது முருகா.
பறவைகளுக்கெல்லாம் எட்டாத உயரத்தில்,
கண்டிப்பாக.
எட்டாத கொம்பில் இருக்கும் அக்கனியை, எட்டாத கொம்பில் இருக்கும் அக்கனியை எப்படி கொய்திடலாம் முனியே, எப்படி கொய்திடலாம்?
எட்டும்படி கீறு கொம்புண்டு அதை பற்றி ஏறி பறித்திடலாம் முருகா, ஏறி பறித்திடலாம்.
எட்டும்படி இரண்டு கொம்பு உண்டது, அது ஏறி பறிக்கலாமா?
கண்டிப்பாக
ஏறுனா தாங்குமா?
தாங்கும்.
வலுவான கனியா?
அது உங்களுக்காக படைக்கப்பட்ட கனி,
வலுவான கனியை பார்த்தீங்களா?
சிறப்பான கனி, சிங்கார வேலனுக்கென்றே உருவானது.
அக்கனிக்க வீதம் மேலும் குறிகள் உண்டோ? மிக்க மென்மையுள்ள அக்கனிக்க வீதம் மேலும் குறிகள் உண்டோ? மாப்புள்ள நாரதரே, மிக்க மென்மையுள்ள அக்கனிக்க வீதம் மேலும் குறிகள் உண்டோ? மேலும் குறிகள் உண்டோ? மேலும் குறிகள் உண்டோ?
குவிந்த முகம் உண்டு, கொங்க இரண்டுண்டு, கோவில கண்கள் உண்டு. குவிந்த முகம் உண்டு, கொங்கை இரண்டு கோவில கண்கள் உண்டு முருகா, கோவில கண்கள் உண்டு.
நாரதரே, நீங்கள் சொல்றதை பார்த்தா கொங்கை இரண்டு என்ன முருகா, நீ பார்த்து வந்தது கனியா இல்ல வேற எதுமா?
முருகா, அன்று கனியை கொண்டு வந்தேன். இன்று நான் கண்டு வந்தது கனி அல்ல முருகா, கன்னிதான் முருகா.
கன்னியா?
கண்டிப்பாக.
யார் அவள்?
பேரது வள்ளி,
ஊர்?
ஊரது சிற்றூர்.
தாய் தந்தை பெயர்?
தாய் தந்தையின் பெயர் நம்பி, தாயின் பெயர் நங்கை மோகினி.
ஆதியில் கொடுத்த வாக்கு.
ஆதியில் கொடுத்த வாக்கு பாதி முடிந்தது.
இளையவள் சுந்தரவள்ளி.
ஆமா
சுந்தரமாக இங்கே ஆயல் ஓட்டி கொண்டிருக்கிறாள்.
ஆமா, திணைக்காவல் செய்கிறாள்.
அவளை என்ன செய்ய வேண்டும்?
அவளை நீங்கள் வேடனாக சென்று திருமண காட்சி தர வேண்டும் ஐயனே.
இப்படியே செல்லவா?
இப்படி என்ன மாப்பிள்ளை இவ்வளவு அவசரப்படுறீங்க?
இல்ல பொண்ணுன்ட்டீங்க, எனக்கு வேற வேகம் வருது.
இக்கோலத்தில் செல்லக்கூடாது. தாங்கள் ஒரு வேடுவராக செல்ல வேண்டும்.
வேடுவராக, அவள் ஒரு வேடுவர் பெண்ணாக இருப்பதால் நானும் ஒரு வேடுவராக மாறி அவளை சந்தித்து மான் குட்டி வருவதை துரத்தி பின்பு
கண்டிப்பாக. ஆமா ஆமா, அதாவது மான்குட்டி தேடி வந்ததாக வாதுரைத்து வள்ளியை வதுமை செய்ய வேண்டும்.
சரி
எதுக்காக வேடுவராக செல்ல வேண்டும் என்றால் முருகா, அவள் வானும் இளமோ வேடுவர் இனம்.
சரி
இக்கோலத்தில் சென்றால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தாங்கள் ஒரு வேடுவரை போல் சென்றால், வேடுவரை போல் சென்று மான்குட்டி தேடி வந்ததாக வாதுரைத்து வள்ளியை வதுமை செய்து திருமண காட்சி தர வேண்டும் ஐயனே.
சரி நாரதர், சரிங்க நாரதர். வள்ளியை மணமுடித்து உங்களுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் திருக்காட்சி தருகிறேன்.
திருமண காட்சி தர வேண்டும்.
அவசியம் கல்யாணத்துக்கு வருவீங்களா?
கண்டிப்பாக வருவேன்.
என்ன கொண்டு வருவீங்க?
பாமாலை பாடி இரண்டு பூமாலை கொண்டு வருவேன் முருகா.
பாமாலை பாடி பூமாலை வருவேன். உங்களுக்கு என்று புகழ் சூடா விடைபெறுகிறேன். நன்றி நன்றி.
நன்றி முருகா.
Going to house Muruga.
எனக்கு இந்த மேடையில் இந்த புண்ணிய சேத்திரத்தில் என்னை அறிமுகம் செய்த எனது ஆசிரியரின் குருநாதர் ஐயா எழுவனி தங்கவேல் ஐயா அவரின் ஆசியோடும், எனது குருநாதர் அப்பா செல்வமணி சப்பா அவர் அருளாசியோடும் இந்த மேடையில் அரங்கேற்றம் சிறப்பாக நடக்க எனக்கு வாய்ப்பளித்த ஊர் புறாம பொதுமக்களுக்கும் இசை கலைஞர்களும் நாடக கலைஞர் நன்றி தெரிவித்துக் கொண்டு ஒரு பாடல்.
கக்கா போ.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும்.
நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும். இமயமும் குமரியும் இணைந்திடவே, இன்பங்கள் பல கண்டு விளைந்திடவே,
இமயம் குமரிகள் என்றிடவே, இன்பம் என்றும் பொங்கிடவே,
சமயம் யாவும் தழைத்திடவே, சமயம் யாவும் தழைத்திடவே, சத்தியம் என்றும் நிலைத்திடவே,
சத்தியம் என்றும் நிலைத்திடவே, உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும்.
அறிவும் அன்பும் கலந்திடவே, அழகில் வையம் மலர்ந்திடவே, அறிவும் அன்பும் கலந்திடவே, அழகில் வையம் மலர்ந்திடவே, நெறியில் மனிதன் வளர்ந்திடவே, நேர்மை நெஞ்சில் நிலைத்திடவே. உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும், இறையே காணும் மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும், இறைவா பெற வேண்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும். நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிலவை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே. நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிலவை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே. நதியை பார்த்து நானும் சொன்னது என்னை தொடாதே, நாளை பார்த்து இரவு சொன்னது என்னை தொடாதே. நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிலவை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே. புதியதல்லவே தீண்டாமை என்பது புதுமை அல்லவே, அதை நீயும் சொன்னது. புதியதல்லவே தீண்டாமை என்பது புதுமை அல்லவே, அதை நீயும் சொன்னது. சொன்ன வார்த்தையும் இரவல் தானது, சொன்ன வார்த்தையும் இரவல் தானது. இரு நீலகண்டனில் மனைவி சொன்னது, நீலகண்டனில் மனைவி சொன்னது. நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிலவை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே.
தாளத்தை ராகம் தோடாத போதிலே கீதத்தை நெஞ்சம் தோடாமல் போகுமே. தாளத்தை ராகம் தோடாத போதிலே கீதத்தை நெஞ்சம் தோடாமல் போகுமே. தந்தை தன்னையே தாய் தொடாவிடில், தந்தை தன்னையே தாய் தொடாவிடில், இனி நீயும் இல்லையே நானும் இல்லையே, நீனும் இல்லையே நானும் இல்லையே. நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிலவை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே. தங்க பார்த்த கை அது தங்கம் பார்த்ததா, தர்மம் காத்த கை சமதர்மம் கண்டதா. ஆலயம் செல்வோம் அங்கே அனுமதி இல்லை, நீ அந்த கூட்டமே அதிசயம் இல்லை, நீ அந்த கூட்டமே அதிசயம் இல்லை. நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிலவை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே. நதியை பார்த்து நாணல் சொன்னது என்னை தொடாதே, நாளை பார்த்து இரவு சொன்னது என்னை தொடாதே. நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே, நிலவை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே.
ஒன்றை வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், வந்த பின்னே அது தாழை மரம். வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், வந்த பின்னே அது தாழை மரம். இளவாழை தண்டு முள்ளானதா, என் கைகள் தீன விரதானதா. அழுதாலும் தொழுதாலும் வழியே கிடையாது. வாங்கி வந்தேன் ஒரு வாழை மரம், வந்த பின்னே அது தாழை மரம்.
பாய் போட்டு வச்சிருக்கு நீ இல்லாம பாலும் பாழானது. என் மேல குத்தமில்லவா கண்ணம்மா உறங்கி நாளானது. அன்று சொன்ன வார்த்தை பொய்யில்லை பெண்ணே, இன்று சொல்லும் வார்த்தை பொய்யில்லை கண்ணே. வழி விட்டு கொடுக்க வாய் விட்டு அழுதே, விரலில்லை வெறுத்தால் இந்த நகம் இருந்து போவே. வாங்கி வந்தே ஒரு வாழை மரம், வந்த பிள்ளை அது தாழை மரம். பொம்பளைங்க கண்ணீர் விட்டா ஊர் தாங்காது, பூமி ரெண்டாகுமே. ஆம்பளைங்க கண்ணீர் விட்டா யார் கேட்பாங்க, இல்லை அனுதாபமே. கார்த்திகை போனால் மழை இல்லை மானே, கருணையின் போனால் வாழ்வில்லை தானே. உந்தன் மனம் கரும்பா இல்லை அது இரும்பா, வெண்ணிலவும் இருக்க இங்கு இருளோடு வாழ்வா. வாங்கி வந்தே ஒரு வாழை மரம், வந்த பின்னே அது வாழை மரம். வாங்கி வந்தே ஒரு வாழை மரம், வந்த பின்னே அது தாழை மரம்.
போடுறா.